ஒரு போதகர் எல்லாருடைய தலையிலும் கைகளை வைத்து ஜெபிக்கலாமா? பழைய ஏற்பாட்டு காலத்துல ஒரு அபிஷேகம் பெற்ற கரம் வேறொரு மனிதன் மீது வைக்கப்படும் பொழுது அந்த அபிஷேகத்தை தேவன் பகிர்ந்து கொடுக்கிறார். இது எங்க நடந்தது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மோசேவுடைய வாழ்க்கையிலையும் யோசுவாவுடைய வாழ்க்கையிலும் இது நடக்கிறது. இப்ப மோசே கிட்ட இருக்கிற அந்த அபிஷேகம் இப்பொழுது யாருகிட்ட போகணும்? யோசுவா கிட்ட போகணும். எடுத்தோடனே கர்த்தர் யோசுவாவே வா உன்னை அபிஷேகிக்கிறேன்னு சொல்ல, கர்த்தருக்கு தெரியும் ஒரு ரூலு. முதல்ல நான் யாரை அபிஷேகம் பண்ணியிருக்கேன், அடுத்தது அந்த கூட்டத்துல யார் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா அதற்கு முன்னாடி இருக்கிற தலையை வச்சுதான் செய்வாரு. அப்படிதான் மோசேவை ஆண்டவர் கூப்பிட்டு சொல்றாரு, அடுத்து உன்கிட்ட இருக்கிற கொஞ்சம் அபிஷேகத்தை யோசுவாவுக்கு கொடு, நீ எல்லாரையும் கூட்டி முன்னாடி சேர்த்து உன்னுடைய கரங்களை வை. இப்ப என்ன நடக்குது? அது வரையும் யோசுவாவுக்கு ஒரு அதிகாரம் இல்லை, ஒரு கனம் இல்லை. ஆனால் மோசே கிட்ட இருந்த அந்த கொஞ்சம் அபிஷேகத்தை எடுத்து யாருக்கு கர்த்தர் கொடுத்தாரு? யோசுவாவுக்கு கொடுத்தார். தலையில கைய வைக்கணும்னா இது ஒரு காரியம் இருக்கிறது. பொருளாசையுள்ள ஊழியக்காரர், அதாவது வஞ்சக ஆவியினால் நிரப்ப ஒரு ஊழியக்காரன் இச்சையின் ஆவியினால நிரப்பப்பட்டிருக்கிறார். பொம்பளைங்களையே எப்ப பார்த்தாலும் பாக்குறது. நீங்க அந்த ஆளை போதகர் நீங்க நினைச்சுக்கிட்டு நீங்க போய் நிப்பீங்க, உங்க மேல கைய வைப்பாரு. உங்க மேல கைய வச்ச உடனே உங்களுக்குள்ளார என்ன ஆவி இறங்கும் தெரியுமா? வேசித்தன ஆவியா இருக்கும். அந்த போதகர் பண ஆசையில இருக்கிறாரு அப்படின்னா உங்க தலையில பண ஆசையின் ஆவி இறங்கும். பொருளாசக்காரனா அந்த போதகர் இருக்கிறான்னா உங்க மேல கைய வைக்கும் பொழுது உங்களுக்குள்ளார என்ன ஆவி இறங்கும்? பொருளாசை என்னும் சொல்லக்கூடிய ஆவி இறங்கும். இப்படியாப்பட்ட ஆவிகளுக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது? போதகரை பார்த்தே நம்ம தெரிஞ்சுக்கணும் என்ன அபிஷேகத்தினால அந்த மனிதன் இருக்கிறார் என்பதை குறித்து நாம தெரிந்து கொள்ள வேண்டும். தேவ பிள்ளைகளே, போதகரை நீ பார்த்து அதே வழியில நடக்கிறோம் அப்படின்னா அந்த போதகர் எப்படியாப்பட்டவர்? நன்மையானதை அவர் சொல்லிக் கொடுக்கிறாரா? சத்தியத்தை அவர் சொல்லிக் கொடுக்கிறாரா? நீங்களும் சத்தியத்தின் பாதையில நடப்பீங்க. இல்ல அப்படி வேற ஏதாவது ஒரு போதகத்தை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஆண்டவர் சொல்றாரு, so now I will punish both priest and people for their wicked deeds. இன்னைக்கு கடைசியா ஒரே ஒரு கேள்வி, பரலோகத்திற்கு எத்தனை போதகர்கள் செல்ல போகிறார்கள்? பரலோகத்திற்கு எத்தனை விசுவாசிகள் செல்ல போகிறார்கள்? இந்த கேள்வியோட இந்த பிரசங்கத்தை நான் முடிக்கிறேன்.